He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
பாகிஸ்தானுடைய ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஃபர்கான் வந்து 50 அடித்ததும் என்ன பண்ணாப்புல அப்படின்னா, இந்த பேட்டை எடுத்து AK-47 வச்சு சுடுற மாதிரி அப்படியே டக்கு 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 டக்குன்னு சுடுற மாதிரி ஆக்ஷன் பண்ணி காட்டுவான். பேட்ஸ்மேன்கள்லாம் பொதுவாக ரன்கள் அடிச்சுட்டா 50யோ 100 அடிச்சுட்டா செலிப்ரேஷன் மோட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து செலிப்ரேஷனில் இது ஒரு வகை தான், அதை நம்ம தப்பு சொல்லலை. ஆனால் அதை எந்த சூழ்நிலையில் எந்த சிச்சுவேஷனில் அதை நீ பண்ணுற? ஏற்கனவே இந்த பகல்காம் தாக்குதல்னால இந்தியா பாகிஸ்தான் போட்டி நடைபெறுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துச்சு. அப்புறம் மத்திய அரசு தலையிட்டு அதுக்கும் இதுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆடுங்க அப்படின்னு ஒரு அனுமதி கொடுத்து தான் இப்போ ஆடுறாங்க. ஆடுனாலுமே ரெண்டு வீரர்களுக்குமே சுமூகமான உறவு இல்லை. வந்து ஃபர்ஸ்ட் போட்டியிலாம் வந்து சூரியகுமார் யாதவ் கை கொடுக்காம போயிட்டாப்புல, வீரர்கள் கை கொடுக்கல, இந்த மாதிரி எக்கச்சக்க சலசலப்பு. இப்படி போய்கிட்டு இருக்கிற நிலைமையில நீ வந்து செலிப்ரேஷன் சொல்லிட்டு துப்பாக்கியை காட்டி கட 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 கடன்னு இப்படி சுட ஆக்ஷன் பண்ணுனா என்ன நினைப்பாங்க? இவங்க மனசுக்குள்ள வஞ்சத்தை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு நினைப்பாங்களா மாட்டாங்களா? எல்லாம் இந்திய ரசிகர்லாம் கடுப்பாயிட்டாங்க. ஏன்டா என்ன சூழ்நிலையில வந்து இருந்துக்கிட்டு இப்போ ஏற்கனவே இவன் பகல்காம் தாக்குதலை நினைவுபடுத்துற மாதிரி மறுபடியும் இவன் சுட்டு காமிக்கிறான் அப்படின்னு சொல்லி செம்ம கடுப்பாகி இப்போ வந்து சோசியல் மீடியாவிலாம் பயங்கரமாக அந்த பிரச்சனை தான் காரசாரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. பாகிஸ்தான்காரங்க இது செஞ்சது சரியா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பாகிஸ்தான்காரங்களுக்கு மண்டையில மூளைங்கிறதே கண்டிப்பாக இல்லைங்க என்னைய கேட்டான். ஏன்னா உன்னை அவமானப்படுத்துறாங்கன்னு சொல்லி சொல்கிற, கை கொடுக்க மாட்டேங்காங்க, அவமானப்படுத்துறாங்க, வந்து ஒரு போட்டிக்கான எந்த விதிமுறைகளையுமே வந்து பிளேயர்கள்ட்ட சுமூகமாக இவங்க இருக்க மாட்டேங்கிறாங்கன்னா சொல்கிற. அப்போ நீ அந்த கோபத்தை அந்த ஆதங்கத்தை நீ எதில் காட்டணும்? உன்னுடைய பிளேயிங்கில் காட்டணுமா வேணாமா? உன்னுடைய ஆட்டத்தில் காட்டணும். ஆட்டத்தில் காட்டி ஜெயிக்கிறதுல உன்னுடைய அந்த கோபாசத்தை காட்டணும். அதை விட்டுட்டு மற்ற களத்தில் எல்லா விஷயத்திலும் காட்டினா இது என்ன அர்த்தம்? நீ களத்தில் காட்டி ஜெயிச்சு நீ என்னடா கை கொடுக்காம போறது, நான் கை கொடுக்காம போறேன் அப்படின்னு சொல்லி ஜெயிச்சுட்டு நீ கெத்தா போகணும். அதுல தான் உன்னுடைய திறமை இருக்குதே ஒழிய அதை விடுத்துவிட்டு துப்பாக்கியை காட்டி இப்படி கடகடன்னு சொல்றதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு எச்சத்தனமான செயல்? அதை கேட்டால் நம்மளாம் சொன்னா எச்சத்தனமான செயல் தான். இது மட்டும் இல்லாமல் இந்த ஹாரிஸ் ரவுஃப் வந்து ஃபீல்டிங் நிற்கும் போது ரசிகர்களை பார்த்து வந்து ஒரு ஆக்ஷன் காட்டினதா சொல்கிறாங்க. ஏன்னா ரசிகர்கள்லாம் வந்து கோஷம் போட்டிருக்காங்க ஹாரிஸ் ரவுஃப்ட்ட. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏற்கனவே வந்து 2024 T20 world கப்பில் ஹாரிஸ் ரவுஃப் பந்தில் விராட் கோலி செமையாக ஸ்ட்ரைட்டில் ஒரு சிக்ஸ் அடிப்பான் மனுஷன். அதெல்லாம் யாராலையுமே அடிக்க முடியாத சிக்ஸு. அதை ஜெயிச்சு கொடுப்பாப்புல விராட் கோலி நின்று அந்த சிக்ஸை வந்து சொல்லி காமிச்சு ஹாரிஸ் ரவுஃபை ரசிகர்கள் வந்து பவுண்டரி லைன் நின்று ஹாரிஸ் ரவுஃபை வெறுப்பேற்றுறாங்க. உடனே கடுப்பான ஹாரிஸ் ரவுஃப் என்ன பண்ணுறான் மனுஷன், அவன் வந்து ஏதோ 6 மாதிரி 6 சைபர் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிக்னல் காட்டி அவங்கள வந்து வெறுப்பேற்றினான். யார்? ஹாரிஸ் ரவுஃப். அப்போ அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்குது, அதில் நாங்கள் 6 ரஃபேல் விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டோம், நீங்கள் 0, அதான் 6க்கு 0 6 போர் விமானங்களை நாங்கள் சுட்டு வீழ்த்தணும் அப்படிங்கிறத செஞ்சு காட்டினான்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அதுவே உறுதியான தகவல் இல்லை. பாகிஸ்தான்காரங்க சொல்லிட்டு கிடந்தாங்க, நாங்கள் 6 போர் விமானத்தை சுட்டுட்டோம்னு சொல்லிட்டு கிடந்தாங்க. அதுவே உண்மையாக பொய்யான்னு தெரியல. அதை சொல்லி காமிச்சு வெறுப்பேத்தினா பாருங்களேன், அவன் மனநிலை எப்படி போதும் பாருங்களேன். இவங்கெல்லாம் ஆக கழிவு கட்டவங்க. என்ன சரி, ஏதோ ரசிகர்கள் வந்து காசு கொடுத்து மேட்ச் பார்க்க வர்றான், சரி ஏதோ இது பண்ணுறான் அப்படின்னா நீ உன் வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதானே. நீ வந்து ரசிகர்கள் போய் பதில் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. களத்தில் பிளேயர்கிட்ட சண்டை போடுற அதெல்லாம் ஓகே, மேட்ச்சில் நடக்கக்கூடியது தான். ரசிகர்கள்ட்ட போய் மோதணுங்கிற அவசியமே இல்லை. இந்த மாதிரி ஹாரிஸ் ரவுப் செஞ்சது, நம்ம ஃபர்கான் செஞ்சது, இதெல்லாம் வந்து மூஞ்சி சுளிக்கிற மாதிரி ஒரு அருவருக்கத்தக்கான செயலாக இருந்துச்சு. இவங்க வந்து மேலும் மேலும் பிரச்சனையை சிக்கலாக்கிக்கிட்டே தான் போகிறாங்க. விரிசல் வந்து பிளேயர்களுக்கு இடையும் சரி, இரு நாடுகளுக்கு இடையும் சரி, ஒரு சுமூகமான உறவை மேலும் வந்து இவங்க வந்து பிரச்சனையை அதிகப்படுத்துறதுக்காகத்தான் இவங்களுடைய செய்கைகள் இருக்குது. இன்னும் 2 போட்டி இருக்குது, ஸ்ரீலங்காவுக்கு எதிராக, பங்களாதேஷ்க்கு எதிராக. இப்போ ஃபைனலில் ஒரு டீமாக இந்தியா கன்ஃபார்ம் வந்துடுவாங்க. இன்னொரு டீம் யாருங்கிறதான் ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலாக போகும். ஏன்னா பங்களாதேஷ் ஸ்ரீலங்காவை ஜெயிச்சு நிற்கிறான். பாகிஸ்தானுக்கு ஸ்ரீலங்காவுக்கு எதிராக பங்களாதேஷ்க்கு எதிராக 2 போட்டி இருக்குது, ரெண்டையும் ஜெயிக்கணும். ஸ்ரீலங்காவுக்கு வந்து பாகிஸ்தானுக்கு எதிராகவும் இந்தியாவுக்கு எதிராகவும் 2 போட்டி இருக்குது, ரெண்டையும் ஜெயிக்கணும். பங்களாதேஷ் ஏற்கனவே ஒன்று ஜெயிச்சிட்டான். அவன் பாகிஸ்தான் அடிச்சிட்டான்னா ஓரளவு அவன் வந்து குவாலிஃபை ஆகிற மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு வந்துடுவான். அதனால் இந்த ரெண்டாவது அணி ஃபைனலுக்கு தகுதி பெறக்கூடிய ரெண்டாவது அணி எது அப்படிங்கிறதுல ஒரு சிக்கல் உருவாகும். பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.